சாப்பிட்லாம், நேராக டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி பண்ணி சாப்பிட்லாம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பெரும்பாலும் ஜீரண சக்திக்காக ரொம்ப நல்லது.
ம் ம்
பசியை தூண்டக்கூடியது. நாக்கினுடைய சுவை அரும்புகளை தூண்டி நாக்கு டேஸ்ட் தெரியாத சில பேர் நாக்கு டேஸ்ட்டே தெரியல எது சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டை உண்டாக்கும்.
ம்
அடுத்து வந்து குடல் உறிஞ்சிகளை வந்து தூண்டி வித்து நன்றாக சாப்பாடு சாப்பிட்ற ஜீரணம் பண்ண வைக்கும்.
என்ன டேஸ்ட்டில் இருக்குங்க ஐயா?
சிறு கசப்பு.
சிறு கசப்பு.
சிறு கசப்பு சல்லுன்னு இருக்கும், ஒரு தண்ணி இது மாதிரி.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய செம்மணியா இருக்கார். அவருடைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூலிகை நல்லா சாப்பிட்டு நிறைய விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய கண்ணகர் ஐயா இருக்கார். இவங்க கையில் பார்த்தீங்கன்னா கள்ளி முள்ளியான்னு வச்சுருக்காங்க. இது நல்லா பசியை உண்டாக்கும், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி பசி சார்ந்த பிரச்சனைகள், இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். அதே மாதிரி நல்ல சுவை இல்லாதவங்களுக்கு சுவை வரும். இப்படி குளிர்ச்சியை உண்டாக்கும். இப்போ நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணும். ஆனால் இந்த கள்ளிமல்லியான் மூலிகையிலேருந்து இவர் என்ன சொல்ல போகிறான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
நடங்க சார்.
ஐயா, உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா கள்ளிமல்லியான் வச்சுருக்கீங்க, சரிங்களா?
ம் ம்
ஐயாவுடைய கையிலும் பார்த்தீங்கன்னா கள்ளிமல்லியான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
ம்
ஓகேங்க ஐயா, கள்ளிமல்லியான்லேருந்து என்ன மாதிரியான தகவல் மக்களுக்கு சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் ஐயா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா கள்ளிமல்லியான் இதை வந்து அப்படியே சாப்பிட்லாம். இது சாப்பிட்லாம், நேராக டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி பண்ணி சாப்பிட்லாம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இது கள்ளிமுடையான் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை.
ஐயா சொல்லுங்கள்.
கிராமத்தில் கள்ளிமுலியான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்து நிறைந்த ஒரு மூலிகை.
ம் ம்
வெய்ய காலங்களிலையும் தண்ணி இல்லாத இடத்துலையும் வளரக்கூடிய ஒரு அருமையான மூலிகை இது.
ம்
இந்த மூலிகை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஜீரண சக்திக்காக ரொம்ப நல்லது.
ம் ம் ம்
பசியை தூண்டக்கூடியது. நாக்கினுடைய சுவை அரும்புகளை தூண்டி நாக்கு டேஸ்ட்டு தெரியாத சில பேர் நாக்கு டேஸ்ட்டே தெரியல எது சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டை உண்டாக்கும்.
ம்
அடுத்து வந்து குடல் உறிஞ்சிகளை வந்து தூண்டி வித்து நன்றாக சாப்பாடு சாப்பிட்ற ஜீரணம் பண்ண வைக்கும்.
ம்
அப்பேற்பட்ட ஒரு அருமையான உப்பு சத்து நிறைந்த ஒரு மூலிகை தான் இந்த கள்ளிமுடையான்.
ம் ம்
இதை வந்து கிராமங்களில் துவையில அரைச்சி சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
இதை நல்லா எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணிவிடுவாங்க, இவ்வளோ துண்டு துண்டாக.
ம்
வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிட்டு இதனுடன் இஞ்சி, பூண்டு, புளி, கறிவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, இது போல் இன்னும் அவங்களுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அதையும் கூட சேர்த்துக்கலாம்.
ம் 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 ம்
அப்படி சேர்த்து வச்சு நன்றாக அம்மியிலையோ இல்லை மிக்சியிலையோ போட்டு அரைச்சி இதை வச்சுக்கிட்டு தாளித்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு 10 நாளைக்கு கூட வரும்.
ம்
அதை ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்பொழுது நன்றாக பசிக்கும், நன்றாக ஜீரண சக்தியாகும். இது போன்ற பிரச்சனைகள்லாம் அல்சர் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான மூலிகை.
இப்போ சாப்பிட்டு காமிங்க ஐயா. நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்டு காமிங்க.
ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. நீங்கள் பாருங்கள், அது எப்படி டேஸ்ட்டில் இருக்குன்னு நம்ம அவங்கக்கிட்ட கேட்கலாம். என்ன டேஸ்ட்டில் இருக்குங்க ஐயா?
சிறு கசப்பு,
சிறு கசப்பு.
சிறு கசப்பு சல்லுன்னு இருக்கும், ஒரு தண்ணி இது மாதிரி.
ஆ
குழகுழப்பு தன்மை, லைட்டாக தண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்.
ஆ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைக்கு, அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்க இங்கே பாருங்கள், இந்த சூரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து அப்படியே சாப்பிடக்கூடியது தான். இது வந்து அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள், சுவை இல்லை, அஜீரண சம்மந்தமாக இருக்குது, ஏப்பம் வருது, நெஞ்செரிச்சலாக இருக்குது அப்படின்னு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், பித்தம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது மாதிரி ஐயா கிட்ட இருக்குது. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இது தேவையில்லை. இது இருக்கும்போது இது என்னத்துக்கு? இதுவே பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.